ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சிக்கன் வச்சு சிம்பிளாக ஒரு டிஷ் பண்ணியிருக்கேன். இது கீ ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கர் ஆன் பண்ணி, அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் வச்சிடலாம். குக்கர் நல்லா சூடானோடனே ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் போட்டுக்கலாம். அதில் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஒரு 1/2 கிலோ சிக்கன் பண்ணுற மாதிரி நான் காமிக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த ஸ்மெல் கொஞ்சம் நேரம் போகட்டும். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அந்த சிக்கனை கழுவி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சிக்கன் போட்டுக்கலாம். அதில் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் போட்டுக்கோங்க. நல்லா பரட்டி விடுங்க அதை. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு மசாலா என்ன வேணும்னு பார்க்கலாம். இதெல்லாமே அரைக்கணும். கொஞ்சமாக கொத்தமல்லி, மிளகு ஒரு ஸ்பூனு, லவங்கம் பட்டை, ஏலக்காய் 2, லவங்கம் பட்டை 3 3, லவங்கமும் பட்டையும் 2 துண்டு பெருசாக போட்டுக்கோங்க. தக்காளி 2, அப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு 10 காஷ்மீரி மிளகா தான் நான் போட்டிருக்கேன், காஞ்ச மிளகா. அந்த மிளகா எல்லாமே சேர்த்து நல்லா பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடுங்க. அந்த பேஸ்டெல்லாம் அதில் போட்டுக்கலாம். சிக்கனில் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க சிக்கனை. அப்புறமா அந்த அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அந்த பேஸ்டெல்லாம் போட்டுக்கலாம் அதில். இதையும் நல்லா பரட்டி விடுங்க. இந்த காஷ்மீரி மிளகாலாம் அவ்வளோமா காரமாக இருக்காது, அதனால நான் 10 மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் வேறு காஞ்ச மிளகா போகிறீங்கன்னா அது உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மீடியம் சைஸில் 2 வெங்காயமும் 2 தக்காளி போட்டிருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம், அரைக்கிற மசாலாவில் காஞ்ச மிளகா, இது லவங்கம் பட்டை, ஏலக்காய், அப்புறம் மிளகு ஒரு ஸ்பூனு.
இதுவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் நல்லா பற்றி விட்ருங்க. பாருங்கள், இப்போ தண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அவ்வளோ தண்ணி போட்டுக்கோங்க. அதில் தேங்காய் பேஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கலந்து விட்டுடலாம். அதையும் ஒரு 2 உருளைக்கிழங்கு நான் கட் பண்ணி போடுவேன். 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டுடலாம். உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் அந்த குழம்புக்கு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன் உப்பு. சின்ன ஸ்பூன் வருது இல்லையா, அந்த ஸ்பூனில் தான் போட்டிருக்கேன். பாருங்கள், நான் இவ்வளோ தண்ணி போட்டிருக்கேன். ஒரு அரை எலுமிச்சை பழம் பிழிஞ்சு போட்டுருங்க. அவ்வளோதாங்க இதுக்கு மசாலா, வேறு எதுவும் இல்லை. தனியாந்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் எதுவுமே வேண்டாம். அவ்வளோதான் மசாலா. ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எங்களுக்கு. இது குஷ்காக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் சப்பாத்திக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நம்ம மசாலா அரைச்சி வச்சிட்டோன்னா கொஞ்ச நேரத்தில் போய் செஞ்சிடலாம். இப்போது அந்த உருளைக்கிழங்கெல்லாம் வேகணும் இல்லையா, அதனால் அது குக்கரில் 2 விசில் விட்டோன்னா அது கரெக்டாக இருக்கும் திக்னஸ் எல்லாம். உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. கரெக்டாக இருந்துச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டு விட்டுடலாம். 2 விசில் வரட்டும். பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது குழம்பு.